என்னன்னா இலவம் பஞ்சு மெத்த வீடியோ எடுக்க வர சொல்லிட்டு ஆத்துக்கு நடுவில் நின்றுருக்கீங்க.
நம்ம பசங்க வந்துட்டு இருக்கிறாங்க.
எங்கீங்க?
அங்க பாருங்க, நம்ம பசங்க வந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க.
என்னன்னா அதான் படகுல வர மாதிரி வந்துட்டு இருக்காங்க.
ஆமாங்க, நம்ம இலவம் பஞ்சு மெத்தை தண்ணியில போட்டாலும் முழுகாதுங்க, தண்ணி உள்ள இழுத்துக்காதுங்க. அதை காட்டுறதுக்காக தாங்க இது ஒரு டெமோங்க. பாருங்க, நம்ம பசங்க வந்துட்டாங்க. இலவம் பஞ்சு மேலேயும் தண்ணி இருக்கு, கீழேயும் தண்ணி இருக்குங்க. ஆனா மெத்தை முழுகல. இதுதாங்க இலவம் பஞ்சோட தன்மை. வாங்க, இதை பத்தி நம்ம என்னன்ட்டு தெளிவாக போய் இன்னும் குடோனில் போய் எல்லாம் பேசலாம். வணக்கங்க, Sri Manikandan Mattress. நம்ம Bhavani க்கு அடுத்துள்ள Kuppichi Palayamங்கிற கிராமத்தில் நம்ம ஃபேக்ட்ரி அமைஞ்சிருக்குங்க. நம்ம இலவம் பஞ்சு மெத்தையை பார்த்தீங்கன்னா வாய்க்கால தூக்கி போட்டேங்க. எதுக்காகனா என்னோட இலவம் பஞ்சு மெத்தையோட தரத்தை நிரூபிக்கிறதுக்காக அதை தூக்கி போட்டேங்க. நம்ம கிட்ட ரெடி ஆகக்கூடிய மெத்தையில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா 2.5 அடி அகலம், 6 அடி நீளம் இருக்குங்க.
என்னங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கு மெத்தையெல்லாம்.
ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் படுத்துக்கக்கூடிய, தாராளமாக படுத்துக்கக்கூடிய மெத்தைங்க ஒரு ஆள். இது பார்த்தீங்கன்னா எதுக்காக நான் பண்ணுறாங்கன்னா, இலவம் பஞ்சுனாவே 300-400 ரூபா ஒரு கிலோ பஞ்சு விலையே 5000 10,000 வரும்னு சொல்லுவாங்க.
ஓகே
குறைஞ்ச விலையில 1500 ரூபாயில கூட எங்களால் மெத்தை தயார் பண்ணி கொடுக்க முடியும் அப்படின்னு புது முயற்சியில் ஈடுபட்டங்க.
ஓகே,
அதோட இதுதாங்க இந்த மெத்தையோட ரிசல்ட்டு தான் இந்த மெத்தைங்க.
ரிசல்ட்டு தான் இந்த மெத்தை, கரெக்டுங்களா? ஒரு நாள் தாராளமாக படுத்துக்கூடிய இந்த மெத்தை வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 1500 ரூபா தான், கரெக்டுங்களா?
வெறும் 1500 ரூபாங்க. இதை
ஜி நீங்களாம் அப்படியே கொஞ்சம் எந்திரிச்சுக்கோங்க, மெத்தையை தெளிவாக காமிச்சிடலாம். ஸோ அதில் நிறைய கலர் வெரைட்டிஸ் வச்சுருக்கீங்க. எந்த கலர் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான், கரெக்டுங்களா?
ஆமாங்க, கலர் ஆமாங்க, எந்த கலர் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரே விலை தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோல்டும் பண்ணிக்கலாங்க.
ஓ, ஃபோல்டு பண்ணிக்கலாமா?
நீங்கள் ஃபோல்டு பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு ஃபோல்டும் பண்ணிக்கலாங்க.
சூப்பருங்க.
இது ஒரு பாய் மாதிரின்னு வச்சுங்களேன்,
ஒரு பாய் மாதிரி. ஆனால் உள்ள இலவம் பஞ்சு இதுக்குள்ளே போட்டுக்கிறது தான்.
உள்ளுக்குள்ளே இலவம் பஞ்சு தாங்க இருக்கும்.
நிறைய பேர் இந்த ஹாஸ்டலில் யூஸ் பண்ணுறாங்க, இல்லை வீட்டில் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட் போடுறாங்க.
ஆமாங்க,
அவங்க எல்லாத்துக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது, கரெக்டுங்களா?
இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதாவது கைத்துக்கட்டிலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான மெத்தைங்க இது.
முக்கியமான மெத்தட் இது வந்து 1500 ரூபா.
ஆமாங்க, இது வந்து 1500 ரூபாங்க.
டெலிவரி எப்படிங்க?
இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க.
ஓகே,
3 அடி அகலம், 6 அடி நீளம் இருக்குங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கக்கூடிய மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க. இது ஆமாங்க, 2.5 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க.
2.5 இன்ச் திக்னஸ்ங்க.
இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் யூஸ்க்காக யூஸ் பண்ணுறதுங்க. இந்த மெத்தை கூட பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு தலகாணி, அதுக்கும் ஒரு தலகாணி, அதுக்கு ஒரு தலகாணிங்க. இதில் எந்த மெத்தை வாங்கினாலும் ஒவ்வொரு தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 2500 ரூபா தாங்க.
2500 ரூபா தான்.
வெறும் 2500 ரூபா தாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரியாக கொடுத்து விட்றாங்க.
ஓ, டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்து தலானி ஃப்ரீயாக கொடுத்து மெத்தையோட சேர்த்து வெறும் 2500 ரூபா தான், கரெக்டுங்களா?
வெறும் 2500 ரூபா தாங்க.
இதெல்லாம் யாரெல்லாம் பயன்படுத்தலாங்க? என்ன மாதிரி மேட்ரஸ் இதெல்லாங்க?
இது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டுங்க.
ஓகேங்க.
அதாவது கைத்துக்கட்டிலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரியவங்க, ஒரு கர்ப்பிணி பெண்கள் யூஸ் பண்ணலாங்க.
ம்
ஒரு ஹாஸ்டல் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்களா அவங்க யூஸ் பண்ணலாங்க.
ஓகேங்க.
குழந்தைங்க யூஸ் பண்ணலாம். இல்லை வெளியில் நீங்களே எங்கேயாச்சும் பிக்னிக் அந்த மாதிரி போகிறீங்களா, நீங்களே தாராளமாக சுருட்டி எடுத்துகிட்டு போகலாங்க இந்த மெத்தையை.
ஸோ இந்த மாதிரியும் சுருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு காமிச்ச மெத்தையும் சுருட்டிக்கலாம், இதுவும் சுருட்டிக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாங்க, இதுவும் தாராளமாக சுருட்டிக்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுவும் சுருட்டக்கூடிய மெத்தை தாங்க.
ஓ, அவ்வளோதான். என்னங்க ஜாலியாக சுருட்டிச்சிட்டிங்க.
ஆமாங்க, சுருட்டி ஒரு ஓரமாக வச்சிடலாங்க உங்களுக்கு.
போகிற பக்கம் கட்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம், கரெக்டுங்களா? இது வந்து 2500 ரூபா.
ஆமாங்க, கண்டிப்பாக. இதோட விலை வெறும் 2500 ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட் மெத்தைங்க. இது பார்த்தீங்கன்னா 3 அடி அகலம், 6.25 அடி நீளம் இருக்குங்க. சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தைங்க. இது 6 இன்ச்சு உயரங்கிறதுனால இந்த மெத்தை கூட பார்த்தீங்கன்னா ஒரு தலகாணி, ஒரு தலகாணி கவருங்க.
ஓகே.
அந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க. இந்த கவர் ஐட்டமாக நான் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அவங்க அட்ரஸ்க்கு டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஃப்ரீ.
தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரிங்க. ஆல் ஓவர் India ஃபுல்லாகவே சப்ளை பண்ணி கொடுக்குறேங்க.
Free delivery. ஸோ இதுக்கு திக்னஸ் 6 இன்ச் திக்னஸ் வந்துருக்கு, கரெக்டுங்களா?
திக்னஸ் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ்ங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
இது கலர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 to 15 20 கலருக்கு மேலேயே இருக்குங்க.
இப்போ இதில் கலர் வெரைட்டிஸ் வேணாலும் கலர் வெரைட்டிஸ் இருக்குது.
நீங்கள் கலர் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுடுவோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற கலர்லேயே நான் பண்ணி கொடுத்துருவாங்க. இதுலேயே உங்களுக்கு 6 இன்ச்சு திக்னஸ் வேண்டாம், 7 இன்ச்சு வேணும், 8 இன்ச்சு வேணும், டபுள் லேயர் மெத்தையாக வேணும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர் சைஸ் கேட்டாலும் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டபுள் கட் மெத்தைங்க. இது 4க்கு 6.25ன்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சீர்வரிசை கொடுக்கக்கூடிய மெத்தையே இதுதாங்க.
ஓகே. ஓ, சீர்வரிசை மெத்தை.
இது பார்த்தீங்கன்னா ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா 2 பேர் தாராளமாக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தைங்க. இது 6 இன்ச்சு உயரங்கிறதுனால இதுக்கு கூட பார்த்தீங்கன்னா 2 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. இந்த 2 தலகாணிக்கு தலகாணி கவருங்க.
ஓகே ஓகே
இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க.
ஓகே.
இதுவும் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. நீங்கள் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க.
Delivery free.
Delivery ஃப்ரீங்க,
மெத்தைக்கு தலாணி, தலாணி விரிப்பு கவர் எல்லாமே ஃப்ரீ, கரெக்டுங்களா?
எல்லாமே ஃப்ரீங்க. ஆனால் ஆமாங்க, இது அதாவது அந்த காலத்தில் இது சீர்வரிசைன்னு சொல்லி கொடுப்பாங்க.
இது வந்து அந்த சீர்வரிசை மெத்தை, கரெக்டுங்களா?
4க்கு 6.25ங்க. 2 பேர் தாராளமாக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தைங்க.
ஓகேங்க.
இதோட விலை பார்த்தீங்கன்னா 10,000 5,000 இல்லைங்க, வெறும் 7,000 ரூபாங்க.
7000 ரூபாயா?
வெறும் 7,000 ரூபாங்க.
இதுல இந்த மாதிரி போட்டு இவ்வளோ பேர் படுக்கிற ஒரு ஃபேமிலி படுத்துங்கிற மாதிரி இதுக்கு ஒரு 7000 ரூபா தான்.
வெறும் 7,000 ரூபா தாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தையும் கேட்டிங்கனாலும் உங்கள் வீட்டுக்கே வந்து வருங்க ஃப்ரீயாகவே.
ஓகேண்ணா. ஃப்ரீ டெலிவரியோட 7000 ரூபா.
ஃப்ரீ டெலிவரிங்க.
டெலிவரி சார்ஜஸ்ல இல்லை, ஃப்ரீ டெலிவரியோட சேர்த்து 7000 ரூபா தான்.
ஆமாங்க, டெலிவரி சார்ஜஸ் எதுவுமே கிடையாதுங்க. உங்கள் வீட்டுக்கு மெத்தை வந்துருங்க. மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 7,000 ரூபா தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் மெத்தைங்க. 5க்கு 6.25ங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடு உயரம் 6 இன்ச் உயரம் இருக்குங்க. கீழே போடுங்க மெத்தைய. இது பார்த்தீங்கன்னா 3 பேர் தாராளமாக படுத்தக்கூடிய மெத்தைங்க. இந்த மெத்தை 6 இன்ச் உயரம் அப்படிங்கிறதுனால இந்த மெத்தை கூட பார்த்தீங்கன்னா 1 2 3ங்க. 3 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துறாங்க. ஏன்னா 3 பேர் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தைங்கிறதுனால 3 தலகாணி இதுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறாங்க.
தாராளமாக 3 பேர் படுத்துக்கலாம். இங்கே பேர் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கிறாங்க.
3 பேர் ஆமாங்க, 3 பேர் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கலாங்க இந்த மெத்தை. இது பார்த்தீங்கன்னா மற்ற கம்பெனியில் சொல்கிற மாதிரி நம்ம இது 10,000 5,000 20,000 அந்த மாதிரி கிடையாதுங்க. இந்த மெத்தையோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 ரூபாங்க. வெறும் 9,000 ரூபாய்க்கு 3 தலகாணியோட நிறுத்த மாட்டேங்க. 3 தலகாணிக்கு தலகாணி கவருங்க. இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவர் இதெல்லாம் செட்டாக சேர்ந்து வெறும் 9,000 ரூபா தாங்க.
9000 ரூபா தானோ?
9,000 ரூபா தாங்க.
இதெல்லாம் சும்மா ஒரு தோறாமல் வெளி மார்க்கெட்டில் என்ன ப்ரைஸ் வரணும்?
வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,000 இல்லைன்னா குறைஞ்சது ஒரு 13,000 14,000 பேரம் பேசி விற்பாங்க.
ஓகேங்க.
நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 9,000 ரூபா தாங்க இந்த மெத்தை.
ஃபிக்ஸட் ப்ரைஸ் 9000 ரூபாய்க்கு டெலிவரியோட ஃப்ரீ டெலிவரி.
ஃபிக்ஸட் ப்ரைஸ். ஆமாங்க,
ஸோ இந்த மாதிரி மெத்தெல்லாம் இது மாதிரி மெத்த போகும்போது வீட்டுக்கே டெலிவரி ஆயிரும். ஏன்னா ஒரு மெத்தை மட்டும் தான் சிங்கிளாக போகுது. அவங்க வீட்டுக்கே டேரெக்டாக டெலிவரி பண்ணிடுவீங்க, கரெக்டுங்களா?
கண்டிப்பாக. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்க அட்ரஸ் எனக்கு வாட்ஸ்அப் சென்ட் பண்ணி விட்டாங்கன்னா நான் கொரியரில் வச்சுங்க அவங்க வீட்டுக்கு டெலிவரியே பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டுக்கே போயிருங்க அவங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மேட்ரஸ்ங்க. இது பார்த்தீங்கன்னா 6க்கு 6.25ன்னு சொல்லுவாங்க.
இது ஆமாங்க, 6 அடி அகலங்க, 6.25 அடி நீளம் இருக்குங்க.
6 அடி 6.25 அடி நீளம் கரெக்டுங்களா?
இது பார்த்தீங்கன்னா சைடு உயரம் 6 இன்ச் உயரங்க.
6 இன்ச் உயரம். ஓஹோ,
ஆமாங்க, 6 இன்ச் உயரங்க. இந்த மெத்தை பார்த்தீங்கன்னா 4 பேர் தாராளமாக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தைங்க.
4 பேரா?
4 பேருங்க. இப்போ பாருங்க, அது எப்படின்னு காட்டுற பாருங்க.
என்னங்க 4 பேருனா 4 பேர் படுத்து ரெடியாக இருக்கிறாங்க.
ஆமாங்க, அது 4 பேர் சும்மா மட்டும் படுத்துக்க மாட்டாங்கங்க.
ஆ,
4 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
4 தலானி ஃப்ரீயா?
ஆமாங்க, 4 தலகாணிங்க. 4 பேர் யூஸ் பண்ணக்கூடிய மெத்தைங்கிறதுனால அதே சேம் கலரில் 4 தலகாணி ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க.
4 தலானி ஃப்ரீ கரெக்டுங்களா?
ஆமாங்க.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் மேட்ரஸ் கரெக்டுங்களா?
ஆமாங்க, இது வந்து கிங் சைஸ் மேட்ரஸுங்க. இந்த மெத்தைக்கு 4 தலகாணி மட்டும் இல்லைங்க, இந்த 4 தலகாணிக்கு தலகாணி கவருங்க.
ஓகே,
இந்த மெத்தைக்கு உண்டான மெத்தை கவருங்க. இது எல்லாமே குவாலிட்டியான கவராகவே நான் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துங்க. டெலிவரி நான் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துறேங்க.
சரி.
இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 ரூபாங்க.
11,000 ரூபா தானா?
வெறும் 11,000 ரூபாங்க. இந்த 11,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறேங்க.
ஃப்ரீ டெலிவரியோடய வந்துடும் கரெக்டுங்களா?
ஆமாங்க, ஃப்ரீ டெலிவரி கொடுத்துறேங்க. இந்த மெத்தை 6 இன்ச்சு திக்னஸ்ங்க. கஸ்டமைஸ் சைஸ் கேட்டாலும் 7 இன்ச்சு, 8 இன்ச்சு, 10 இன்ச்சு, 12 இன்ச்சு கேட்டாலும் என்னால் பண்ணி கொடுக்க முடியுங்க.
ஓ, அதாவது சைஸ் வேறு மாதிரி திக்னஸ் வேறு மாதிரி வேணும்னு கேட்டால் அது பண்ணி தந்துடலாம்.
ஆமாங்க, சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா இந்த 6 இன்ச்சுக்கு பதிலாக 7 இன்ச்சு, 8 இன்ச்சுன்னு கேட்டாங்கன்னா டபுள் லேயர் வருங்க.
ஓகே, ஆமாம், டபுள் லேயரு அந்த மாதிரி.
2 லேயராக பண்ணி கொடுப்பாங்க. அது பாருங்க, அது எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
ஸோ ஓகே, அப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11 ரூபா. இதெல்லாம் மார்க்கெட்டில் என்ன விலை வருங்கண்ணா?
இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 17,000 18,000 அந்த மாதிரி விலை வருங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா வெறும் 11,000 தாங்க.
ஓகேங்க. சரி, எனக்கு முக்கியமான கேள்வி என்னன்னா, இப்போ எல்லா இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு மாதிரி கம்மியாக தரீங்களே, எப்படி உங்களால் கொடுக்க முடியுது, என்ன கட்டுப்படி ஆகுது?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த கொள்முதலுங்க.
ஓகேங்க.
நான் சொந்தமாக பார்த்தீங்கன்னா இளம் மஞ்சை பார்த்தீங்கன்னா துல்லியமாக அரைச்சி பியூர் தனியாக, விதை தனியாக, வேஸ்ட்டு தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துங்க. சுத்தமான இளம் மஞ்சள் நான் தயார் பண்ணி கொடுக்குறேங்க. A to Z எல்லாமே நானே பண்ணுறதுனால என்னால் இந்த விலைக்கு கொடுக்க முடியுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இலவம் பஞ்சு மெத்தை ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலவம் பஞ்சு எப்படி ஃபில் பண்ணி எப்படி போடுறாங்கன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே காடா மாதிரி இருக்குங்க. இந்த காடாவை இழுத்து பிடிச்சி இந்த கோடு போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, இது மேலே பிடிச்சி தைக்கிறப்ப கரெக்டான ஸ்ட்ரக்சர்லேயும் வந்துருங்க.
ஆமாங்க.
சதுரம் சதுரமாக உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸாக வந்துருங்க உங்களுக்கு.
ஓ, இந்த பொசிஷன் ஷேப் ஷேப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நாமளே இங்கே தைக்கும் போது பண்ணுறது தான் விஷயம் கரெக்டுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, நம்மளே தைக்கிறப்ப வரக்கூடிய இந்த ஃபினிஷிங் தான்ங்க இது எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
டைமண்ட் ஷேப்பு, ஹார்ட் இன் ஷேப், அந்த மாதிரி எது வேணால் அந்த மாதிரி நம்ம சொன்னால் பண்ணி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க, எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச்சிங்க.
ஓ,
இந்த டபுள் ஸ்டிச்சிங்கை எந்த கம்பெனிலையுமே போட்டு கொடுக்க மாட்டாங்க. இது நல்லா ஜூம் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி டபுள் ஸ்டிச்சிங் நம்ம கம்பெனியில் மட்டும்தாங்க பண்ணி கொடுக்குறோம்.
ஸோ அதாவது ஒரு ஸ்டிச் போட்டாலுமே டபுள் டைம் ஸ்டிச் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த சென்ட்ரல் ஒரு லைன் போட்டிருக்கீங்களா, அது என்னது?
ஆமாங்க, டபுள் டைமு. ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா டபுள் லேயர் மெத்தங்க. இது பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு உயரங்க.
ஓகே ஓகே,
இந்த மாதிரி 8 இன்ச்சு உயரம் வேணும், 9 இன்ச்சு உயரம் வேணும், 10 இன்ச்சு 12 இன்ச்சுன்னு கேட்டாலும் கஸ்டமைஸ் கேட்டாலும் நான் பண்ணி கொடுப்பேங்க.
பண்ணி கொடுத்தேன். இப்போ வந்து டபுள் லேயர் போடுறாங்கட்டு என்ன பெனிஃபிட் மறுபடியும் கூட புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிடுங்க.
அதாவது டபுள் லேயர் போடுறப்பங்க உங்களுக்கு சீக்கிரமாக அமுந்து வெளியே வந்து தொங்காதுங்க மெத்தை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி என்னதான் வச்சு அழுத்தினாலும் இந்த மெத்தை அமுங்கி வெளியே வந்து தொங்க ஆரம்பிக்காதுங்க.
ம்.
கட்டில் விட்டு வெளியே வராதுன்னு வச்சுங்களேன்.
ஓகே.
லைஃப் உங்களுக்கு ரொம்ப நாள் வருங்க.
ஸோ அதுதான் கான்செப்ட். சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து இங்கேயே தயாரித்து தான் எல்லாமே கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க, எல்லாமே நம்ம சொந்த இடத்துல தயார் பண்ணிங்க.
துள்ளி விவரமாக சின்ன சின்ன எரர், சின்ன சின்ன தப்பு இருந்தாலும் நாங்கள் சரி பார்த்து தாங்க கஸ்டமர் இடத்துக்கு அனுப்பிச்சிட்றோம்.
குவாலிட்டியெல்லாம் செக் பண்ணி நீட்டாக அப்படி தான் அனுப்பிச்சி விட்றேன், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக பெஸ்ட்டாக நாங்கள் அனுப்பிச்சி விட்டுட்ருக்குறோங்க.
ஓகே. எனக்கு பிரதர் இவ்வளோ பெரிய மூட்டைலாம் அடுக்கி வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹோல்சேலுங்க. நம்ம சுத்தமான இலவம் பஞ்சு அரைச்சிங்க இந்த மாதிரி பேக் பண்ணிடுவோங்க.
ஓகே
777 பிராண்டுன்னு நம்ம பிராண்டோட போட்டுங்க. இந்த சாக்கில் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி வச்சுருவாங்க. 5 கிலோ பேக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மொத்தமாக கேட்குறாங்க.
ஓகே ஓகே.
1000 மூட்டை 500 மூட்டை கேட்குறவங்களுக்கு நாங்கள் மொத்தமாக இப்படி நம்ம சொந்த வண்டியில் வச்சு நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துருவோங்க. அதாவது டெலிவரி டோர் டெலிவரியே பண்ணி கொடுத்துருவாங்க அவங்களுக்கு.
ஸோ அப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே பூரா வந்து இலவம் பஞ்சு தான் இதில் இருக்கிறது எல்லாமே, கரெக்டுங்களா?
ஆமாங்க, இலவம் பஞ்சு பேக், இலவம் பஞ்சு மூட்டை தாங்க இது எல்லாமே. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியுங்க. இந்த மாதிரி பேக் பண்ணிடுவோங்க. சுத்தமான இலவம் பஞ்சை இந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக சப்ளை பண்ணுறாங்க.
கொடுத்துட்ருக்கீங்க, கரெக்டுங்களா?
ஆமாங்க,
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பல்காக கேட்டாலும் இந்த மாதிரி மொத்தமாக மொத்த விலையிலே கொடுத்துடலாம், கரெக்டுங்களா?
கண்டிப்பாங்க. எங்கிட்ட ரீட்டெயிலாக ஒரு சிங்கிள் மெத்தை கேட்டால் கூட அதை ஹோல்சேல் விலைக்கு என்னால் கொடுக்க முடியுங்க.
வீடோட ஃபைனல் கண்டேங்க. அதாவது ஆற்றுலேருந்து ஆரம்பிச்சு கம்பெனி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே டீட்டெயிலாக காமிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு மெத்தையோட விலை என்ன, சைஸ் என்ன, எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. பொதுவாக இலவம் பஞ்சு மெத்தை அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த மாதிரி தயாரிக்கிற விலை கொடுக்குறதுங்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி, எப்படி எல்லா மெத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கம்மியான ப்ரைஸுக்கு தரீங்க? எல்லாத்துக்கும் வாரண்டிங்கிற மாதிரி இருக்குங்களா?
கண்டிப்பாக வாரண்டி இருக்குங்க. அதாவது நம்ம கம்பெனியில் தயாராகக்கூடிய 6 இன்ச்சுக்கு மேலே தயாராகக்கூடிய எல்லா மெத்தைக்கும் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் வாரண்டிங்க.
5 வருஷமா?
5 வருஷம் வாரண்டிங்க. மொதல் ஒரு வருஷத்துக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. மற்ற 4 வருஷத்துக்கு சர்வீஸ் வாரண்டிங்க.
அதாவது ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டினா ஒரு வருஷத்துல என்ன போனாலும் மெத்தையை வேற மெத்தையை மாற்றி கொடுத்துருவீங்க.
ஒரு வருஷத்தில் வேறு மெத்தையை மாற்றி கொடுத்துங்க. அதாவது என்ன காரணத்தினாலனா துணி பார்த்தீங்கன்னா இத்து போச்சுனாவோ, இந்த மெத்தை அப்படியே அமுங்கி போச்சுனாவோ நான் உங்களுக்கு மெத்தையை மாற்றி கொடுத்துருவாங்க. அந்த ஒரு வருஷத்தில் தப்பு நடந்துருச்சா, மற்ற 4 வருஷத்தில் இதே தப்பு நடந்துட்டா நான் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
சர்வீஸ் பண்ணி புதுசு மாதிரி பண்ணி கொடுத்துருவீங்க, கரெக்டுங்களா?
புதுசு மாதிரி பண்ணி கொடுத்துருவாங்க.
சூப்பர்.
கண்டிப்பாங்க.
அதாவது மொத்தம் 5 வருஷம் வாரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க நீங்கள் பார்த்த எல்லா மெத்தைக்குமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிவரி இப்போ இங்கிருந்து அமுச்சு விட்றீங்கன்னா எவ்வளோ நாள் சேஃப்டியாக டெலிவரி பண்ணுவீங்க? டெலிவரி ஃப்ரீன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
எந்த அளவுக்கு மக்களுக்கு ரொம்ப சேஃபாக ரீச் ஆகும்? எவ்வளோ நாளில் ரீச் ஆகும்?
டெலிவரி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எனக்கு ஆர்டர் கொடுத்தா ரெண்டாவது நாள்லேயே பார்த்தீங்கன்னா டெலிவரி பார்சல் சர்வீஸில் வச்சுங்க கஸ்டமரோட அட்ரஸுக்கு கொரியர் சர்வீஸில் வச்சு அனுப்பிவிட்ருவாங்க. அவங்க வீட்டுக்கு போய் சேர்றது பார்த்தீங்கன்னா 2 நாள் 3 நாள் அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துருங்க. அவங்க வீட்டுக்கு போய் சேர்ந்ததுக்கப்புறம் பேலன்ஸ் அமௌண்ட் எனக்கு போட்டு விட்டா போதுங்க.
ஓ, அதாவது வீட்டுக்கு ரிசீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு சின்ன அட்வான்ஸ் மட்டும் போட்டால் போதும்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் ரிசீவ் ஆனதுக்கப்புறம் பேலன்ஸ் பேமெண்ட் கொடுத்தா போதும், கரெக்டுங்களா?
ஆமாங்க. எனக்கு பெட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுக்குறப்ப டோக்கன் அமௌண்ட் மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன அட்வான்ஸ் அமௌண்ட் மட்டும் போட்டு விட்டா போதுங்க.
அட்வான்ஸ் எடுக்கிற பெட் சைஸை பொறுத்து 1000 500 அது மாதிரி ஒரு சின்ன அட்வான்ஸ் போட்டால் போதும்.
ஆமாங்க.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஃபுல் பேமெண்ட் கொடுத்தீங்கன்னா போதுங்க.
ஃபுல் பேமெண்ட் கொடுத்தா போதுங்க.
இதுதான் கம்ப்ளீட்டான ப்ராசஸ். கம்ப்ளீட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரிங்க, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலில் நம்பராக கொடுத்துருக்க, மேலே டைட்டில் கொடுத்துருக்க, கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்க, மறக்காம செக் பண்ணி பாருங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வின்டராக இருந்தாலும் சரி, வெயில் விட்டு வெளுத்து வாங்குது, இலவம் பஞ்சு மாற்றி வாங்கி ஜாலியாக ஜிலு ஜிலுன்னு தூங்குங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். Until this is bye from Tata.